அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல் 11. பரம்பரம் அனமயம் நிராதாரம் அகோசாரம் பரமதந்திரம் விசித்திரம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இந்த பாடலினுடைய உரை விளக்கம். பராபரம், இது பரம் அபரம் என்ற இரண்டின் இணை பொருளை குறிப்பது. பரம்னா உயர்ந்தது, நுண்மையானது. அபரம்னா அதற்கு மாறானது, தாழ்ந்ததும் பருப்பொருளாக உள்ளதாம். கடவுள் பூரண நிலை யாவையும் இருந்தலின் பரம் அபரமாக இருமையும் ஒருமையை கொண்டு இயல்பாய் இருந்து வருகின்றதாம். நுண்ணிய உண்மை பேராற்றல் நித்தியமாய் பரமாய் அகமிருந்து ஆள புறத்தாகுதி பிரபஞ்சம் அனைத்திய தோற்றமாய் மாற்றமுற்று கொண்டிருப்பது அபர நிலையா. இவ்விரு நிலைகளையும் கூடி விளங்கும்போது கடவுளினுடைய முழு தன்மை அறியலாகும். இந்த மனித பிறப்பில் நிறை பரம்பொருளே அகத்தே நித்திய ஆன்மா இயல்போடு புறத்தே அனைத்திய உயிர் உடம்பு கொண்டு விளங்குதல் அனுபவமாம். அனாமயம், அமயம் என்றால் பசுவினுடைய சாணமா. அது ஆன்ம பசுவுக்கு இயல்பாக உள்ள ஆணவ மலத்தை, ஆணவ மூல மலத்தை சுட்ட வந்துள்ளது. இவ்வாணவ மல சகித ஆன்மாவுக்கு இயற்கையில் சேர்க்கையும் மாயமலமும் சேர்க்கையான கண்ம மலமும் சூழ்ந்து சூழ்ந்து பிணித்தலின் இவ்மாயம் பிணி அல்லது பிறவி நோயாக கூறப்படும். பக்குவத்தை திருவருளின் சேர்ப்பால் இந்த ஆமயம் சுட்டரிக்கப்பட்டு அருள் நீராக விளங்கி பிணியற்ற நிலையிலே விளங்கும்.